பாகிஸ்தானில் பேருந்தொன்றின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் ஏழு பேர் பலியாகியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணம் குவாட்டா நகரில் இருந்து பஞ்சாப் மாகாணத்திற்கு பேருந்தொன்று சென்றிருக்கின்றது. இந்த நிலையில் பலூசிஸ்தானில் பர்ஹன் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது ஆயுதமேந்திய கும்பல் குறித்த பேருந்தை இடைமறித்திருக்கின்றது. பேருந்திலிருந்த பயணிகளை கீழே இறக்கிய குறித்த கும்பல் அடையாள அட்டைகளை சோதித்துள்ளது. இதையடுத்து அதில் ஏழு பயணிகள் பஞ்சாப்பை சேர்ந்தவர்கள் என தெரிந்ததும் அவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. தகவலறிந்து விரைந்து வந்த காவல்துறையினர் ஏழு பேரின் உடல்களையும் மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணைகளை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானியாவில் ஏற்பட்டுள்ள பணவீக்கம் காரணமாக இவ்விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் கடந்த பத்து மாதங்களில் இல்லாத அளவில் ஜனவரியில் பணவீக்க வீதம் மூன்று சதவிகிதமாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் பணவீக்கம் காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களான பால், பாலாடை கட்டி, முட்டைகள் மற்றும் பான் விலை கடந்த ஆண்டை விட அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு காஃபி, தேநீர் வகை உணவுகள் மற்றும் மாமிசம் விலையும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு சர்க்கரை, ஜாம், சாக்லேட் மற்றும் குளிர்பானங்கள் விலையும் சற்று அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் மோடியை அமெரிக்காவிற்கு அழைத்த ஜனாதிபதி ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என அறுதியாக கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியில், சில நாட்களுக்கு முன்னர் வெள்ளை மாளிகையில் பிரதமர் மோடி என்னை சந்தித்தார். அப்போது அமெரிக்க பொருட்களுக்கு என்ன வரி விதிக்கப்படுகின்றதோ அந்த அளவுக்கு இந்திய பொருட்களுக்கும் வரி விதிப்போம் என்றேன். அதற்கு பிரதமர் மோடி அப்படி செய்ய வேண்டாம் என்றார். அதனை மறுத்த நான், நீங்கள் என்ன வரி விதிக்கின்றீர்களோ அந்த அளவு வரி விதிப்போம், அனைத்து நாடுகளுக்கும் அதனையே செய்கின்றேன் என்றார்.
இந்தியாவில் வரி விகிதம் அதிகமாக உள்ளது. அமெரிக்க நிறுவனங்கள் தங்களது பொருட்களை இந்தியாவில் விற்க வேண்டும் என்றால் தங்களது கிளைகளை அங்கு தொடங்க வேண்டும். இது அமெரிக்க பொருளாதாரத்திற்கு அநீதியாக உள்ளது. என்னுடன் யாரும் வாதிட முடியாது. இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரி விதிக்கப் போகின்றேன் என்றால் அது மோசம் என்கின்றனர். இனிமேல் நான் எதுவும் கூறப்போவது கிடையாது. ஏனென்றால் நீங்கள் என்ன வரி விதிக்கின்றீர்களோ அந்தளவு வரி விதிப்பேன் என ஏற்கனவே கூறியுள்ளேன் என தெரிவித்துள்ளார். கனடாவின் டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் மூன்றாவது நாளாகவும் விமான பயணங்கள் தாமதமானதாகவும் ரத்து செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. டெல்டா ஏர்லைன்ஸ் விமான விபத்து தொடர்பான விசாரணை இன்னும் நடைபெற்று வருகின்றமையே இதற்கு காரணமாகும். கடந்த திங்கட்கிழமை பிற்பகலில் எண்பது பேருடன் வந்த விமானம் தரையிறங்கும் போது தலைகீழாக கவிழ்ந்து விமானம் விபத்துக்குள்ளாகியிருந்தது. இதனால் பியர்சன் விமான நிலையத்தின் ஐந்து ஓடுதளங்களில் இரண்டு மூடப்பட்டிருக்கின்றன. இந்த விபத்தில் இருபத்தி ஓரு பேர் காயமடைந்தனர். இவர்களில் பத்தொன்பது பேர் தற்போது மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியுள்ளார்கள். கனடிய போக்குவரத்து பாதுகாப்பு குழு விபத்து தொடர்பாக விரிவான ஆய்வை நடத்தி வருவதால் விமானத்தின் எஞ்சிய பாகங்கள் குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஓடுதளத்தில் இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் விமான நிலையத்தில் பெருமளவில் தாமதங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக காணப்படுகின்றது. புதன்கிழமை காலை ஏழு மணி நிலவரப்படி பியர்சன் விமான நிலையத்தில் புறப்படும் விமானங்களில் ஐந்து சதவீதம் மற்றும் வருகை தரும் விமானங்களில் ஆறு சதவீதம் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ரஷ்யாவுக்கு எதிரான உக்ரைன் போரில் இதுவரையான அமெரிக்க உதவிகளுக்கு ஈடாக ஐநூறு பில்லியன் டாலர் கனிம வளங்களை டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் கோருவதாக ஜெலன்ஸ்கி அம்பலப்படுத்தியுள்ளார். ஆனால் குறித்த கோரிக்கைகளை தாம் நிராகரித்துள்ளதாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே ஜனாதிபதி ட்ரம்ப் கோபமடைந்திருக்கலாம் என்று ஜெலன்ஸ்கி தரப்பு நம்புகின்றது. மேலும் அமெரிக்கா குறிப்பிட்டுள்ள தொகையில் பாதி அளவு கூட உதவியது இல்லை என்றும் கனிம வளங்களுக்கு ஈடாக பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கவும் ட்ரம்ப் நிர்வாகம் மறுத்து வருவதாக ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இதுவரை ஆயுத உதவியாக அறுபத்தி ஏழு பில்லியன் டாலரும் பிற உதவியாக முப்பத்தி ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர் தொகையும் மட்டுமே இந்த மூன்றாண்டுகளில் அமெரிக்கா செலவிட்டுள்ளதாக ஜெலன்ஸ்கி விளக்கம் அளித்துள்ளார். அது மட்டுமன்றி இதுவரை ரஷ்யாவுக்கு எதிரான போரில் முன்னூற்று இருபது பில்லியன் செலவாகியுள்ளது என்றும் அதில் நூற்றி இருபது பில்லியன் டாலர் உக்ரைன் பணம் என்றும் எஞ்சிய தொகை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் உதவி என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதனால் ஐநூறு பில்லியன் டாலர் செலவிட்டுள்ளதாகவும் அதற்கு ஈடாக ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான கனிம வளங்களை கோருவதும் முறையல்ல என ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரம் ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான கனிம வளங்களை சொந்தமாக்கும் ஒப்பந்தம் ஒன்றை அமெரிக்கா முன்வைத்ததாகவும் ஆனால் அதில் தங்களுக்கு உடன்பாடில்லை என்றும் உக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனை பாதுகாப்பது தமது பொறுப்பு என்றும் உக்ரைன் ஒருபோதும் விற்பனைக்கு அல்ல என்றும் ஜெலன்ஸ்கி மேலும் குறிப்பிட்டுள்ளார். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான எண்பத்தி எட்டு வயது போப் பிரான்சிஸ் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் நிமோனியாவிலிருந்து மீள்வது கடினம் என தனது உதவியாளர்களிடம் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த வெள்ளிக்கிழமை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவருக்கு இரு நுரையீரல்களிலும் நிமோனியா இருப்பது கண்டறியப்பட்டது. இரட்டை நிமோனியா என்பது ஒரு கடுமையான தொற்று ஆகும். இதனால் சுவாசிப்பது மிகவும் கடினம். தற்போது ரோம் நகரில் உள்ள ஜெமல்லி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் அவர் இந்த நோயிலிருந்து மீள்வது கடினம் என தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவரது உடல்நிலை சீராக இருப்பதாக வத்திகானில் இருந்து தகவல்கள் வெளியான போதிலும் போப் பிரான்சிஸ் இவ்வாறானதொரு அச்சத்தை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.